ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட் பர்ஃபார்மரில் பிக் பாஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் வச்சிருந்தாரு. அதான் நான் பார்த்தேன், என்னடா பெஸ்ட் பர்ஃபார்மரில் விஷால் எப்படி வந்தாருன்ற எனக்கு டவுட் இருந்தது. இப்போதான் தெரியுது பிக் பாஸ் வேற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை வச்சதால தான் விஷால் வந்திருக்காரு அப்படின்றது கிளியராக புரிஞ்சுது. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மக்களே, பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கை போடாத மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து லைக்கை போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போட்டுருங்க. ஓகே, ஃபஸ்ட்டு இந்த வாரம் டாஸ்கே பெருசாக பண்ணல, அதனால் யாருக்கடா பெஸ்ட்டு கொடுக்குறது? இந்த டாஸ்க்கை பேஸ் பண்ணி யாருக்கும் கொடுக்க முடியாது. அதனால் அந்த ஃபார்மெட்டே சேஞ்ச் பண்ணுறேன், கம்ப்ளீட்டாக உடச்சி எறிகிறேன்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு மாற்றத்தை உருவாக்கிட்டாரு. என்ன மாற்றம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 10 வாரம் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த 10 வாரமாக சிறந்த பங்களிப்பு, ஐ மீன் இந்த 10 வாரமாக யார் பயங்கரமான பங்களிப்பு கொடுத்தா ஒரு 3 நபர்களை செலக்ட் பண்ணுங்கன்ற மாதிரி. ஸோ டோட்டல் 10 வீக்ஸ், இது ஒரு வாரத்தோட பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஒட்டுமொத்த 10 வாரத்தோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றத பிக் பாஸ் போட்டார். ஃபர்ஸ்ட் சத்யா வந்து முத்துக்குமாரன் முதலிடம், பேச்சு ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் ப்ளே பண்ணி இன்ன வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங் பிளேயராக இருக்கானா முத்துக்குமார் அப்படின்றது என்னை பொறுத்தவரைக்கும் முத்துக்குமார். ரெண்டாவது விஷாலோட கிராஃப் வந்து ஒரே கிராஃபாக இருக்குது, பெஸ்ட் என்டர்டைன்மெண்ட் பெஸ்ட் என்டர்டைனர் கொடுத்துட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்களா மக்களே? சரி, ஓகே, அது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து அருண், மேலே போவான் கீழே வருவான், மேலே போவான் கீழே போவான், ஆனால் ஏறிட்டான்னு வச்சுக்கோ இறங்க மாட்டான், ஒரே பாயிண்ட்ல நின்று அடிக்கிறவன் தான் நம்ம அருண்ன்ற மாதிரி பில்டப் ஹெவியாக இருந்தது. அடுத்து அருண் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் இன் டாஸ்க், எல்லா டாஸ்க்லையும் பெஸ்ட்டாக பர்ஃபார்மர் பண்ணுறது ஜெஃப்ரி. ஆனால் அது வேலிடான பாயிண்ட் தான். ஓகே, அடுத்து இது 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 வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் நினைச்சிட்டாரு போல. அருண் வந்து அடிக்கடி குழப்பமாயிருவாருன்றது தெரியுது. Experience wise, newcomer wise tough fight கொடுத்து அவரை தன்னைத்தானே மெழுகேத்தி கொள்ளும் ஒரு நபர் தான் ரஞ்சித் அவர்கள். பெஸ்ட் பர்ஃபார்மர் இன் 10 வீக்ஸ் தான். அப்படி என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணாருன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லை மக்களே, உங்களுக்கே ஓவரா இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சா. அடுத்து வந்து அந்த கலகலப்பு சத்தம் இந்த 10 வீக்ஸ் அது வீட்டுக்குள்ள கேட்டிருக்கே இருக்குன்னா அது என் நண்பன் தான்டா காரணம், விஷால்ரா அப்படின்ற மாதிரி விஷால். அடுத்து முத்துக்குமார், தீபக் இந்த நிகழ்ச்சிக்காக நிறைய உழைப்புகள் போட்டாரு. 2-3 வாரம் ஆல் அட்ரஸே இல்லாமல் இருந்தாலுமே அதுக்கப்புறம் ஒரு கம்பேக் கொடுத்து இந்த இடத்துல வந்து நிற்கிற ஒரு கம்பேக் இருக்குல்ல, வேற மாதிரி இருந்ததுன்ற மாதிரி தீபக். அடுத்து ஜாக்லின், அவங்க இந்த ஷோக்காக போட்ட உழைப்பு ஒவ்வொன்றுமே வேற மாதிரி இருந்தது, இதர் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ். ஆனால் அதை இன்ன வரைக்குமே கடைசி வரையும் உழைச்சிட்டு இருக்க ஒரு நபர்னா ஜாக்லின் அப்படின்றத சொல்றாரு. அப்புறம் ஒயில்ட் கார்டு இதில் கணக்கெடுக்கலாமான்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட கேள்வி கேட்டு சொல்றாரு. ஸோ இதில் இந்த வீட்டில் வந்து நிறைய சண்டை போட்ட நபர், இதன் மூலிமா நிறைய உழைப்பு போட்டு பல எதிர்ப்புகளை சந்திச்சு இந்த இடத்துல நிற்கிறாங்கன்னா அது மஞ்சரியோட ஸ்பெஷல் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. ஓகே, அடுத்து அன்ஷிதா. அன்ஷிதா வந்து மொதல் நேம் எழுதிடலாம். அன்ஷிதா அப்படின்ற ஒரு நேம் எழுதிட்டுனா பெஸ்ட் பர்ஃபார்மர்ல இவருடைய நேம் இல்லாமல் இருக்காது, ஜெஃப்ரி. ஸோ நிறைய பாராட்டு அவனுக்கு கிடைக்காம இருக்கான், நிறைய இடத்துல அவன் பெஸ்ட்டு கொடுத்துருக்கான், அவனுக்கு கிடைக்கல டீமாக இருக்கும்போது இந்த இடத்துல நான் கொடுக்குறேன்ற மாதிரி அக்காவாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமார், இந்த கேமை பொறுத்தவரையும் பூசி முழுகிறது, பேசுறது இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அது முத்துக்குமார் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்றதால முத்துக்குமார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவங்களை எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்கவே இல்லை. ஸோ அந்த கேட்டகிரியில் இவ்வளோ தூரம் ஃபேஸ் பண்ணி இந்த கேமை இவ்வளோ இறங்கி ஆடுறாங்க மஞ்சரி எனக்கு ரொம்ப பிடிக்கும், I love you மஞ்சரி அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் என்ன போன வாரம் வச்சு செஞ்சுட்டு இருந்த அன்ஷிதாக்குள்ள ஒரு புதிய மாற்றங்கள் பார்க்க முடிஞ்சு, நல்லதுதான்.
அடுத்து மஞ்சுரி. இந்த கேட்டகரியில் 3 பேரை நான் சொல்கிறேங்க, அடிக்கிறேன். ஜாக்லின், முத்து அண்ட் தீபக். இவங்க தான் இந்த வீட்டோட அதிக பங்களிப்பு கொடுத்த ஒரு நபர். ஓகே, ஸோ உழைப்பு போகிறதுல அவங்க கான்சியஸாகவும் திங்கிங் வைஸ் அதை பற்றி யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த கேட்டகரியில் இந்த 3 பேர் தான் அப்படின்றத சொல்லிட்டாங்க. அடுத்து சௌந்தர்யா. ஸோ இந்த வீட்டில் நிறைய என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கறது, ஃபன் பண்ணிட்டு இருக்க ஒரே நபர் யாருன்னா விஜய் விஷால் தான். கண்டினியூஸ் ஃபன்னு. சரி, அடுத்து ஆர்கியூமெண்ட்டு, குழப்பங்கள், ஏதோ ஒரு ரீதியில் என்னது சுவாரஸ்யம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கண்டினியூஸ் என்டர்டைன்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறது ஜாக்லின் அப்படின்றது. அடுத்து முத்துக்குமார், தனக்கு தானே ரூல்ஸை, பிக் பாஸ் ரூல்ஸை தாண்டி அவர் ஒரு புதிய ரூல்ஸை போட்டு அதன் மூலியமா கேம் பிளே பண்றது, ஸ்ட்ராட்டஜியை வச்சு மற்றவங்களை கேம் பிளே பண்ண வைக்கிறது புதுசாக இருக்கு கேம்ல, அதனால முத்துக்குமார். அடுத்து தீபக் அவர்கள் வந்து முத்து. ஸோ அவர் வந்து உயிர் நாடி மூச்சு இந்த கேமுக்காக ஃபோக்கஸ் அனைத்தையுமே கொடுக்கும் ஒரு நபர் தான் முத்துக்குமார் அப்படின்றத சொல்றார். அதுக்கப்புறம் ஜாக்லின், அவங்க பாதை சரியான பாதையை போயிட்டு அதுக்காக எஃபெக்ட்ஸ் போட்டுக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் நான் கவலைப்பட மாட்டேன், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு டிராவல் பண்றாங்க ஜாக்லின். அதுக்கப்புறம் மஞ்சரி. ஸோ வேற லெவல் கான்ட்ரிபியூஷன். ஸோ அந்த அளவுக்கு வந்து நிறைய எஃபெக்ட்ஸ் போட்டு 100% மேலே எஃபெக்ட்ஸ் போட்டு டில் now போராடிட்டு இருக்க மஞ்சரி தான். இதில் குறிப்பிட்ட யோசிச்சு பார்த்தீங்கன்னா முத்துவும் இந்த 3 பேர் தான் சொல்லியிருப்பாரு, மஞ்சரியும் இந்த 3 பேர் தான் மாற்றி சொல்லியிருப்பாங்க, தீபக்கும் இந்த 3 பேர் தான் மாற்றி சொல்லியிருப்பாங்க. என்ன ஜாக்லின் வருவாங்க, முத்து வருவாங்க, ஆனால் இந்த 3 பேர் அந்த 4 பேருக்குள்ள சுற்றி சுற்றி தான் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணீங்கன்னா இப்படி தான் நடக்கும், அதை தெளிவுபடுத்திங்க. அடுத்து ஜெஃப்ரி, தீபக் வந்து டாஸ்கில் வேற மாதிரி பண்ணி, தீபக் அண்ட் ரஞ்சித் கிட்ட இருந்தால் நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். டாஸ்கில் மேக்கப் போகிறதா இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், அதனால இவங்க 2 பேரும் என்னோட பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் பவித்ரா நிறைய வேலை பார்க்குறாங்க. ஸோ அவங்க 100% எஃபெக்ட் போடுறாங்கன்றது ப்ரூவ் பண்ணுறேன், வேற ஒன்றும் இல்லை. ஜெஃப்ரி இப்போ பவித்ரா கூட க்ளோஸாக இருக்கார்ல, அதனால. அடுத்து தர்ஷிகா, ஜாக்லின் 10 வாரம் ஒருத்தன் நாமினேஷன்ல இருந்து அந்த மன தைரியத்தோட இருக்கிறதே ரொம்ப கஷ்டங்க. 10 வாரம் ஜாக்லின் இங்கே நாமினேஷன்ல இருந்து இவ்வளோத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கார்ல, அதுக்கே ஒரு தனி தில்லு வேணும் அப்படின்ற மாதிரி பாராட்டி புகழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் முத்து. ஸோ வெறும் கேம் பிளே பண்ணுறதுக்காக மட்டுமே இந்த இடத்துல வந்திருக்கான். அவனுடைய கேம் பிளே முழுக்க முழுக்க கொடுத்துட்டு இருக்கான். கேமை கேமாக பார்த்து விளையாடுற ஒரு நபர் முத்துக்குமார். அதுக்கப்புறம் பவித்ரா, இப்போ கடந்த 2 வாரமா கேப்டன்சிக்கே முயற்சி போராடிட்டு இருக்கா, விடாமுயற்சியோட போராடிட்டு இருக்க பவித்ரா. ஓகே, அடுத்து ராயன் என்ன சொல்றாருன்னா, தீபக் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை தன்னைத்தானே மோல்டு பண்ணி டாஸ்க்லையும் சரி எல்லாத்துலேயும் அவருடைய எஃபெக்ட்ஸை போட்டு ஜென்யூனாக விளையாடிட்டு இருக்காரு அப்படின்றதால தீபக். அடுத்து மஞ்சூரி, ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி மைண்ட் செட்டை வெளியிலிருந்தே செட் பண்ணி வந்துட்டு இந்த கேமை எப்படி அணுகிட்டு போகணும், எப்படி இருக்கணும் அப்படின்றது கிறிஸ்டல் கிளியராக வந்து கேம் பிளே பண்ணுறது மஞ்சரி அவர்கள்ன்ற மாதிரி சொல்லிட்டார். அடுத்து ஜாக்லின், ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்தே ஜாக்லினோட கேம் பிளே ஆரம்பிச்சுட்டு இன்ன வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு நபர் தான் ஜாக்லின் தான் அப்படின்ற மாதிரி ஜாக்லினை புகழ்ந்தார். அடுத்து ராணுவ, கேம் பிளே பண்றாங்களான்னு தெரியல, ஆனா அவங்க ஏதோ ஒரு டிஃப்ரெண்டா பண்றாங்கன்றது கேட்டகரியில் ஜாக்லின். விஷால் கேம்ல இந்த என்டர்டைன்மெண்ட் சுவாரஸ்யம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால விஜே விஷால். அதுக்கப்புறம் தர்ஷிகா எக்ஸ்ட்ரீம் பவுண்டரிஸை தாண்டி பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்களாம். என்னது அந்த கிரிஞ்சு கண்டென்ட், அதான் பர்ஃபார்மன்ஸா?
அடுத்து ஜாக்லின். ஸோ எவ்வளோ அடித்தாலும் திரும்பி திரும்பி வந்து கேம் விளையாடுறது முத்துக்குமாரன், அவன் கேமுக்காக விடாமுயற்சி போடுறான்ற மாதிரி ஜாக்லின் முத்துக்குமரன். அதுக்கப்புறம் தீபக், இவர் கூட வீட்டுக்குள்ளே வந்தால் நான் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடணும், இவர் கூட எப்படியாவது பேசிடணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக மாறி இப்போ அவர் என் கேமுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்றது தீபக். ஃபைனலாக சௌந்தர்யா, சண்டை போடுறது, அவங்க பண்ணுற ரியாக்ஷன், சாங் பாடுறது, எல்லாத்துலேயும் பண்ணுறது ஏதோ ஒரு க்யூட்னஸ் இருக்குது, சம்டைம்ஸ் இரிட்டேட்டிங் இருக்குது. ஆனால் பயங்கரமான பக்காவான கேங்கர்னா சௌந்தர்யா தான். இது பல பேருக்கும் தெரியாதுன்ற உடைக்கிறாங்க. அடுத்து ரஞ்சித் வந்து விஜய் விஷால் முத்து கூட கம்பேர் பண்ணாருங்க. நானே அங்கே முடிஞ்சிட்டேன், என்னது விஜய் விஷாலை விட முத்து டம்மியா அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. ஸோ சார் அநியாயமாக இருந்தது. விஜய் விஷால் பெட்டர் பிளேயர், அதை விட்டுருங்க. அதுலேயும் சொன்னார் புயல் மழை தாண்டி இருக்காருன்னு பாருங்க, நான் அவ்வளோதான். அடுத்து ஜெஃப்ரி வந்து இது ஒரு வாழ்க்கையாக நோக்கி எஃபெக்ட்ஸ் போட்டு வந்திருக்கான். ஓகே. அடுத்து அருண், அமைதியாக இருந்த எரிமலை எப்படி பொறுக்கும் அப்படின்ற மாதிரி மல்லிகையிலிருந்து எரிமலையா மாறிய அருணை பத்தி பேசுறேன்ற மாதிரி அருண். அடுத்து பவித்ரா வந்து ஜாக்லின் எவ்வளோ அடி அடிச்சாலும் தாங்குவான்டா, ரொம்ப நல்லவன் அப்படின்ற கேட்டகரியில ஜாக்லின். அடுத்து ஜெஃப்ரி, இங்க வந்து தன்னை தானே மெழுகேத்தி அதுக்காக கேமுக்காக நிறைய மாடுலேஷன் பண்ணி இவ்வளவு தூரம் வந்திருக்க ஜெஃப்ரி. ஸோ ஜெஃப்ரி பவித்ரா சொல்ல, பவித்ரா ஜெஃப்ரி சொல்றேன். அதுக்கப்புறம் தர்ஷிகா 200% எஃபெக்ட் போட்டால் எங்கள் அக்கா இல்லைன்னா எப்படிங்க, அதனால தர்ஷிகா ஃப்ரெண்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா எங்கள் பவித்ரா சொன்னதை பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி இப்படி. அடுத்து விஜய் விஷால் கடைசியா. ஸோ சண்டை போடுறாங்க, நிறைய இடத்துல அண்டர்ஸ்டாண்டிங் பேசுறாங்க, லிசனிங் ஸ்கில்ஸோடு இருக்காங்க, அதனால மஞ்சுரி. அதுக்கப்புறம் 9 வருஷம் ஃப்ரெண்டு முறைச்சிக்கிட்டே சண்டை போடுவாங்க. ஆனால் டே இந்த ஃப்ரெண்டு தானா நீ பின்னாடி அதிகமாக பேசிட்டு இருந்த விஷால். ஸோ அதில் ஜாக்லின் அப்படின்றத சொன்னார். ஃபைனலாக இவன் 3 வாரமாக என்னதான் கேம் விளையாடுறான்னு தெரியல, எனக்கே கடுப்பாகுது, எனக்கே புரியாமல் மண்டையை குழப்பத்தில் வச்சிருக்கார் அருண். ஸோ இந்த கேட்டகரியில் 9 வாக்குகள், 15 பேரில் 9 வாக்குகள் மெஜாரிட்டி ஓட்டுகள் வாங்கி முதலிடத்தில் முத்துக்குமரனை வீழ்த்தி முதலிடத்தில் ஜாக்லின் அவர்கள். ரெண்டாவது இடத்துல 7 ஓட்டுகள் வாங்கி முத்துக்குமரன் ரெண்டாவது இடம். மூணாவது இடம் டை ஆயிருச்சு. தீபக்கு 5, மஞ்சுரிக்கு 5, விஷாலுக்கு 5, இந்த 3 பேர் டை ஆனதால ஸோ பிக் பாஸ் வந்து திரும்பி ரீஓட்டிங் போய் விஷாலுக்கு அந்த ஒரு கேங் ஃபேவராக இருக்கிறதால 6 ஓட்டுகள் விழுந்து ஸோ விஷால் வந்து தேர்ட் பெஸ்ட் பெர்ஃபார்மராக செலக்ட் பண்ணப்பட்டார். அடுத்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் இப்போ தான் வரப்போகுது, அதை பார்த்துட்டு வந்து சொல்கிறேன். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. Bye guys.